Hi friends, welcome to my channel. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் 8வது நாள் திதியை தேய்பிறை அஷ்டமியாகவும், அமாவாசைக்கு பிறகு வரும் 8வது நாள் திதியை வளர்பிறை அஷ்டமியாகவும் பைரவர் வழிபாடு செய்கிறோம். பங்குனி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியன்று பைரவரை வழிபாடு செய்வதால் கிடைக்கும் பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Sorgaboomi Madurai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஷ்டமி திதியில் பெரும்பாலும் இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். சுப காரியங்கள் எதுவுமே அஷ்டமி திதியன்று செய்யக்கூடாது. காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி என்றுதான் அவதரித்தார் என்பதால் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் அஷ்டமியில் காலபைரவருக்கு அபிஷேகமும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். பங்குனி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியை திரியம்பகாஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த நாளில் பைரவரை வழிபடுவதும் அன்னதானம் செய்வதும் ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரும். இந்த மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி திதி 2 நாட்களில் வருகிறது. பங்குனி மாத தேய்பிறை அஷ்டமி திதி ஏப்ரல் 1ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5:09 மணிக்கு ஆரம்பித்து ஏப்ரல் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 3:49 மணி வரை உள்ளது. பங்குனி மாத தேய்பிறை அஷ்டமி திங்கட்கிழமை மாலை முதல் செவ்வாய்க்கிழமை மதியம் வரை இருக்கிறது. எனவே செவ்வாய்க்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமி பூஜை செய்வது நல்லது. இந்த மாதம் தேய்பிறை அஷ்டமி திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று வருவதால் திங்கள் மாலை அல்லது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை பைரவருக்கு பஞ்சதீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பைரவருக்கு பஞ்சதீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் யாவும் விலகும். அதாவது 5 வகை எண்ணெயை பயன்படுத்தி 5 தனித்தனி அகல்களில் விளக்குகள் ஏற்றி பைரவரை வழிபட வேண்டும். நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் கொன்று ஏற்றப்படும் தீபங்களால் தீராத பிரச்சனைகள் கூட தீர்ந்துவிடும். பைரவர் பயத்தை போக்கும் காவல் தெய்வமாகும். எந்தவித பூஜையும் செய்யாவிட்டாலும் கூட நெருக்கடியான சூழ்நிலை வரும்பொழுது முழு மனதுடன் அவரை நினைத்து வழிபட்டால் உடனடியாக நம்மை ஆபத்துகளில் இருந்து ஏதாவது ஒரு வடிவத்தில் பைரவர் காப்பாற்றுவார். உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள், கடன் தொல்லைகளில் இருந்து விடுதலை பெற நினைப்பவர்கள், இழந்த செல்வங்களை மீண்டும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேய்பிறை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். பைரவருக்கு மிகவும் விருப்பமான சிவப்பு நிற மலர்களான செவ்வரளி மலர்கள், மாதுளம்பழம் வைத்து பைரவருக்கு வழிபாடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும். தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வணங்குவதால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். சனி தோஷம் போகும். கிரகங்களால் ஏற்படும் தாக்கங்கள் குறையும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். தரவேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கும் சூழ்நிலை உருவாகும். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். சனி பகவானின் தாக்கங்கள் குறையும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வீட்டில் தரித்திரம் விலகும்.
சுபிக்ஷம் குடிகொள்ளும். நமது கஷ்டங்களை போக்கவும் கடன் தொல்லைகளில் இருந்து விடுதலை பெறவும் நாளை தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்ய தவறாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.